திமுக காங்கிரஸ் கூட்டணியில் திடீர் விரிசல், கதறும் திமுக தலைவர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலே இருந்த கூட்டணி கட்சிகள் அப்படியே தான் இருக்கிறது. எந்த கட்சியும் இதுவரைக்கும் கூட்டணியை விட்டு வெளியேறல அப்படிங்கிற மாதிரி தான் அறிவிப்பை கொடுத்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற இயக்கத்தை மேற்கொண்டு வர்றாங்க. இப்ப கூட்டணி கட்சிகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை என்றாலுமே தொகுதி பங்கீடின் போது கூட்டணி கட்சிகள் வெளியாவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்ப காங்கிரஸ் தலைமை கூட விஜயுடன் கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற யோசனை என்பது இருந்து கொண்டது. அதே போல மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி என்பது வைக்க வேண்டும் அப்படிங்கிற முனைப்பிலே மிக வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நமது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையே உரசல் புரசல் என்பது அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்போது வெளியாகி. காமராஜருக்கு ஏசி இல்லாமல் தூங்க முடியாதா? முடியாது என கருணாநிதி கூறியதாக திருச்சி சிவா எம்பி பேசியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை பார்த்தீங்கன்னா நேற்று தினம் தனியார் செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அதில் காமராஜர் பற்றி பேச திமுக எம்பி திருச்சி சிவாவிற்கு தகுதி என்பது கிடையாது. அவர் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறார், அதை விட்டு விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க முடியாது என கருணாநிதி சொன்னாராம். காமராஜர் எந்த காலத்திலே ஏசி யூஸ் பண்ணினார், எந்த காலத்திலே ஏசி பயன்படுத்தினார் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். காமராஜரை போல ஒரு தலைவரை இந்த உலகம் கண்டிராது, எம்ஜிஆரை போல ஒரு தலைவரை இந்த உலகம் கண்டிராது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட காமராஜரை விமர்சனம் செய்து பேசுகிறார் நமது திமுக எம்பியாக இருந்த திருச்சி சிவா அவர்கள். அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாகத்தான் நமது காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தொகுதி பங்கீட்டின் போது காங்கிரஸ் அதிகப்படியான தொகுதிகளை திமுக எதிர்பார்க்கிறது. அதை திமுக கொடுக்குமா அப்படிங்கிறது அங்க மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.